Hello friends, welcome to Dindigul sister. நம்ம இன்றைக்கி மல்லிகைப்பூ வச்சுட்டு நான் வந்துட்டு ஒரு அஞ்சு விதமான விதமாக கட்டி வச்சுருக்கேன் நான். அதை நான் எப்படி கட்டுறேன்ற விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் நான். இது மாதிரி நீங்கள் கட்டலாம். நம்ம அதாவது சீக்கிரமாகவும் நம்ம கட்டலாம். அதே சமயம் நம்ம குண்டு குண்டாக உருட்டியும் கட்டலாம். அதே சமயத்தில் நம்ம உருட்டுறதை வந்துட்டு வேகமாக கட்டணும். அதெல்லாம் எப்படின்றத கட்டுறது எல்லாத்தையும் பார்க்கலாம். நான் நான் பெரும்பாலும் பூ கட்டுறதுக்கு வந்துட்டு நார் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்துட்டு முதல்ல நார் வச்சு தான் கட்டுவேன். எனக்கு நார் வச்சு கட்ட ரொம்ப பிடிக்கும். நீங்களுமே இந்த மாதிரி நார் வச்சு கட்டுங்க. ஏன்னா இப்போல்லாம் இந்த நார் வச்சு கட்ட யாரும் விரும்புகிறது கிடையாது. ஏன்னா அதை உட்காந்து ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி போகிறது விரும்புறதில்ல. பட் என்ன சொல்ல, நம்ம இதுலலாம் அப்போ சொல்லுவாங்களே, பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழியே இருக்குது நம்மள்ட்ட. அதுக்கு என்ன அர்த்தம்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, பூன்றது பெண்களை குறிக்கும், அதே மாதிரி நாருன்றது ஆண்களை குறிக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம வந்து இணைஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சு இணைஞ்சு கட்டக்கூடிய அந்த மாலை வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காண்டி தான் நம்ம ஐதீக பிரகாரம் நம்மளுக்கு வந்து நாரும் வச்சுட்டு வாழைப்பூ வச்சும் கட்டுறாங்க. மருத்துவ ரீதியாகவும் நம்மளுக்கு வாழையில் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா பொருளுமே ரொம்ப பெனிஃபிட்டாக தான் இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம நாரை வச்சு நம்ம கட்டுறோம். இந்த மாதிரி கட்டலாம். இது வந்து ஃபஸ்ட்டு கட்டுறது வந்து சிங்கிள் கட்டு. நம்ம அஸ் யூஸ்வலாக எல்லாத்துக்குமே கட்ட தெரியக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இது வந்து சிங்கிள் கட்டு. நம்ம வந்து இதை வந்து ஈஸியாக கட்டிடலாம். இது வந்து மட மட மடன்னு வந்துடும். இதை தான் சொன்னேன், நம்மளுக்கு வந்து இது வந்து நார்மல் கட் அப்படின்னு சொன்னேன். இதை வந்து நம்ம ரொம்ப ஈஸியாகவே கட்டிடலாம். இதுக்கப்புறம் வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா உருட்டு கட்டுன்னு இருக்குது. இன்னொன்று வந்துன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் திருப்பி கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம கட்டலாம். நம்ம அதாவது எவ்வளோ தூரத்துக்கு நம்ம நெருக்கி கட்டுறோமோ அந்த அளவுக்கு பூ வந்து சீக்கிரம் வாடாமல் இருக்கும். இது வந்து அதுக்கான குட்டி டிப்ஸு. சீக்கிரமாக பூ வாடக்கூடாது அப்படின்னு நினச்சோம்னா நல்லா நெருக்கி கட்டுங்க. நெருக்கி கட்டுறச்ச நீங்கள் நல்லா பாருங்கள், நம்ம வந்து அப்படியே இப்போ எப்படி கட்டி வச்சுருக்கோமோ அதோட இது வந்துட்டு அப்படியே இருக்கும். நம்மளுக்கு ஒரு வாரம் ஆனாலும் வாடாமலேயே இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவில் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா பூவே எனக்கு கட்ட தெரியாது அப்படின்றவங்களுக்காண்டியும் ஒரு விதமான மெத்தடில் வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன். வெறும் ஒரே ஒரு கல் இருந்தால் போதும். நான் வந்துட்டு லேசான கல் யூஸ் பண்ணி கட்டுறேன்னா எனக்கு வந்துட்டு நான் லேசாகவே ஸ்மூத்தாகவே நான் கட்டுவேன் நான். ஸோ அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு அந்த கல் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் நல்லா வெயிட்டான கல்லை வச்சு கூட யூஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரியும் கட்டலாம். அது வந்து பூவே கட்ட தெரியாதவங்க கூட கட்டலாம். இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். பெரும்பாலும் பூவை வந்து நம்மளே கட்டி வைக்கிறச்ச ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ இருக்க காலகட்டத்துக்கு பூ கட்டுறது கூட நிறைய பேர் விரும்புறதில்ல. ரெடிமேடாக டக்குன்னு வாங்கிட்டு போயிடுறாங்க. பட் ஆனால் இந்த மாதிரி கட்டி வச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து இப்போ நான் யூஸ் பண்ணுறது வந்து செகண்ட் கட்டு, அதாவது உருட்டு கட்டு. இது வந்து குண்டு குண்டுன்னு இருக்கும். நல்லா உருட்டி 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 கட்டுற மாதிரி இந்த மாதிரி மாடல்லையும் கட்டலாம். இதெல்லாம் வந்து மதுரை சைடில் வந்து இந்த மாடலில் மாடலில் தான் கட்டுவாங்க. ரொம்ப அழகாக முத்து முத்தாக முத்து முத்தாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியும் நம்ம உருட்டி உருட்டி கட்டணும். ஆனால் எப்பயுமே பூ கட்டுறச்ச வந்து நம்ம வந்துட்டு ரொம்ப டைட்டாக இழுத்து இறுக்கி கட்டக்கூடாது. பூ வந்து ரொம்ப சாஃப்டானது. ஸோ வந்து மெதுவாகவே கட்டணும். ஃபஸ்ட் டைம் கட்டி பழகிறவங்க பார்த்திங்கன்னா வெறும் இந்த தீக்குச்சி இந்த மாதிரி இருக்கிறத வச்சு கட்டி பழகுங்க. ஏன்னா அந்த தீக்குச்சிலாம் ஹார்டு, டக்குன்னு பிஞ்சிராது. பூலாம் பார்த்திங்கன்னா உடனே பிஞ்சிரும், நூலை இழுக்கிறச்ச ரொம்ப பிஞ்சிரும். ரொம்ப சாஃப்டாக தான் இழுக்கணும். அந்த காலத்தில் பூ கட்டக்கூடிய பெண்களை வந்து ரொம்ப பொறுமையான பெண்களாக மதித்தாங்க. காரணம்னா பூ வந்து ரொம்ப மென்மையானது. அதையே வந்து மென்மையாக நம்ம வந்து கட்டுற போது நம்ம வந்து அந்த ஒரு பிரச்சனையை கூட அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக வந்துட்டு நம்ம வந்துட்டு சால்வ் பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த காலத்தில் எப்படி சொல்கிறாங்கன்றது தெரில. பட் ஆனால் எனக்கு மல்லிகைப்பூ கட்டுறது ரொம்ப பிடிக்கும். எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் மல்லிகைப்பூ கட்டுறச்ச வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ரிலாக்ஸ் ஆயிரும். ஸோ நீங்களுமே மேக்ஸிமம் வந்து பூ வாங்கி கட்டி தலையில் வைங்க. நம்ம கட்டி வைக்கிறச்ச அதோடைய இதே வந்துட்டு வேறு மா லெவலில் தாங்க. ஸோ வந்து இது வந்து செகண்ட் டைப்பு நான் கட்டி முடிச்சிட்டேன் நான். அடுத்து வந்துட்டு தேர்ட் டைப். இது வந்து நம்ம உருட்டி உருட்டி கட்டியிருக்கோம். இந்த பாருங்க முத்து முத்தாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வச்சு கட்டுறது. நம்ம எப்படின்னா முன்னையும் பின்னையும் வச்சு கட்டுறது. அதாவது முன்ன வந்துட்டு ரெண்டு பூ கட்டணும். நம்ம நம்ம நார்மல் கட் கட்டணும்ல, அதே பூவை ரெண்டு தடவை கட்டணும் நம்ம. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பூ வச்சு நான் கட்டிட்டேன். அதே இதில் வந்துட்டு மாற்றாமல் இன்னொரு தடவையும் அதே பூ வச்சு கட்டணும். அப்போ செகண்ட் டைப் கட்டிட்டோமா. இதையே என்ன பண்ணணும்னா நம்ம அந்த நார் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து பின்பக்கம் திருப்பணும். இப்போ ஃப்ரண்ட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் திருப்பினதை வந்து பேக் சைடில் அப்படியே திருப்பிடுங்க. திருப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு பேக்கில் உள்ள நாட் உங்களுக்கு நல்லா தெரியும். இதுதான் பரட்டி கட்டுறது. இது வந்து என்னென்னா இது மாதிரியே கட்டிங்கன்னா இன்னமும் இதுவுமே உருட்டிகிட்டு இருக்கும். இது கொஞ்சம் ஸ்பீடாகவே கட்டிடலாம் இந்த பூவை. ஃபஸ்ட்டு செகண்ட் டைப் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு கொஞ்சம் நேரம் இழுக்கும். ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடாக கட்டிடலாம். அதுவும் உருட்டி உருட்டி கட்டிடலாம். அது நல்லா நெருக்கமாகவே வரும். நம்ம நெருக்கமாக பூவை பிடிச்சி இழுக்கிறேன்னு சொல்லிட்டு நான் அப்படியே இழுத்துறக்கூடாது. ரொம்ப மைல்டாக நம்ம இழுத்தாலே அது அழகாக நெருங்கி நெருங்கி இருக்கும். நெருங்கி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் நெருக்கி வச்சா போதும். ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு தேர்ட் டைப்பு. இந்த மாதிரி கட்டி பாருங்கள். இது நல்லா உருட்டி உருட்டி சூப்பராக வருங்க. இந்த மாதிரி கட்டும்போது பார்த்திங்கன்னா உங்களை கண்டிப்பாக கேட்பாங்க, என்ன இந்த அளவுக்கு பரவாயில்ல நல்லா உருட்டி உருட்டி இருக்கே எப்படி கட்டினீங்கன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அந்தளவுக்கு இதுவும் நல்லா முத்து முத்தாக இருக்கும். இது வந்து தேர்டு டைப் நம்மளுக்கு. அடுத்து வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபோர்த்து டைப் வந்து மாலை கட்டுறது. நிறைய பேர்த்துக்கு வந்து தன்னுடைய கையாலேயே மாலை கட்டி சுவாமி படங்களுக்கு போடணும், கோயில்களுக்கு கொடுக்கணும்னு ஆசை இருக்கும். ஸோ அவங்களுக்காண்டி இந்த மல்லிகைப்பூலேயே மாலையாக வேற நான் கட்டி காமிச்சிருக்கேன். ஸோ அந்த மாலை கட்டுறதும் ரொம்பவே நல்லாயிருக்கும். சிம்பிள் தாங்க, எல்லாமே சிம்பிள் தான். நம்ம அதை எந்த மெத்தடில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதுல தான் இருக்குது. என்ன கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு செலவாகும். மாலை கட்டுறச்ச மட்டும் என்னென்னா நம்ம ஃபஸ்ட்டு நாட்டிலேருந்து இறுக்கி கையில் பிடிச்சே தான் செய்ய முடியும். இடையில விட்டுட்டோம்னா உருவிட்டு வந்துடும். ஸோ அது இப்போ நான் கட்ட போகிறது மாலை கட்டுறது. ஸோ இந்த மாடலில் தான் நம்ம மாலை கட்டுவாங்க. ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு நூலை வந்து நல்லா லென்த், உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு விட்டுருங்க லென்த், அதை பிடிச்சிக்கோங்க. அந்த மிச்சம் இருக்க நூலில் தான் நம்ம எப்பயுமே நார்மலாக கட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த பூவை வந்துட்டு நம்ம வந்து நார்மலாக கட்டணும். ஃபஸ்ட்டு ஒரு பூவை மட்டும் நான் வந்து பெரட்டி, எனக்கு வந்து டக்குன்னு வந்துடும் மாலை, அதனால் நான் பெரட்டாமல் இருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம எப்படி செ தேர்டு கட்டில் வந்து லைட்டாக பெரட்டி பார்த்தோம்ல, ரெண்டாவது கட்டினோடனே பெரட்டணும்ல, அது மாதிரி இதை ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பெரட்டிடணும். பெரட்டிட்டு இந்த மாடலில் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு டைம் கட்டுறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். இதை நான் வந்து டேரெக்டாகவே வச்சுட்டேன் பார்த்தீங்களா. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா திருப்பி மரத்தை பெரட்டிட்டு அந்த இதுலேருந்து வச்சு பாருங்கள். இது வந்து மாலை கட்டுறது ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப அருமையாக முத்து முத்தாக இருக்கும். நான் வெறும் ப்ளைன் பூவில் தான் இது உங்களுக்கு கட்டி காமிச்சிருக்கேன். நீங்கள் இடையில எல்லாம் குட்டி குட்டி இந்த பட்டன் ரோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு கட்டினீங்கன்னா பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து மாலை கட்டுறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த மாலை நம்ம அதுவும் மல்லிகைப்பூ வச்சு கட்டுறோன்னா ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் வந்து மல்லிகைப்பூ வச்சு கட்ட பயப்படுவாங்க. ஏன்னா அந்த காம்பு குட்டியாக இருக்குது, ஸோ வராது, இடையில உருவிரும்னு பயப்படுவீங்க. நல்லா நெருக்கமாக பிடிச்சிக்கோங்க. அதாவது எப்பயுமே காம்பில் பகுதிக்கு மேலே வந்து கட்டாதீங்க, கரெக்டாக பூவோட ஹெட்டில் வச்சு கட்டுங்க. ஏன்னா அந்த பூவோட கரெக்டாக பார்த்தீங்களா பூவுக்கு கீழே வருதா, அந்த இடத்துல வச்சு நீங்கள் சுழட்டினீங்கன்னா பூ வந்து உதிரவே உதிராது. நீங்கள் அதை வந்து அது இல்லாமல் நிறைய பேர் என்னென்னா பகுதி காம்புலேயே கட்டுறதுனால தான் மாலை வராமல் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், மாலை வந்து கண்டிப்பாக சூப்பராக வரும். இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டாலும் உதிர்ந்துடும். நான் அதையும் உங்களுக்கு செஞ்சும் காமிச்சிருக்கேன். நான் இந்த மாதிரி கட்டிட்டு அதை நம்ம லைட்டாக விட்டுட்டா எந்த மாதிரி டேர்ன் ஆகி டேர்ன் ஆகி அது உதிருது அப்படின்றது நான் செஞ்சும் காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் அதை நல்லா டைட்டாக பிடிச்சி பிடிச்சி நல்லா அழகாக ரொட்டேட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே மாலை ரொம்பவே அருமையாக வருங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டே இருங்க. வெரைட்டியாக ட்ரை பண்ணுற போது தான் நம்மளுக்கு வந்துட்டு பார்க்க ரொம்பவும் அழகாக இருக்கும். கேட்குற போது கேட்குறவங்களுக்கு நம்ம சொல்கிற போது இந்த பதிலே வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்துட்டு என்னென்னா நம்மளுக்கு வந்து இது மாலை கட்டுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நீங்கள் ஜாதி பூ வச்சு கட்டலாம், முல்லைப்பூ வச்சு கட்டலாம். இந்த மாதிரி நல்லா நீளமான காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பூவில் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு அதனுடைய பயம் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மல்லிகைப்பூவில் கட்டும்போது உங்களுக்கு அதனுடைய இது தெரியும். கரெக்டாக அந்த ரெண்டு இன்ட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வச்சு நம்ம கட்டணும். நம்ம அப்படி கட்டும்பொழுது தான் நல்லா இறுக்கமாக பிடிச்சிருக்கும். அதாவது அந்த ரெண்டு இன்ட்டு எதுக்குன்னா மொதல் காம்பில் இருந்துட்டு இடது காம்புக்கும் நடுவில் கொண்டு வரும்போது ஃபஸ்ட்டு மேலே வச்சுருக்க பூ வந்து நல்லா டைட்டாக இறுக்கி பிடிச்சிருக்கும் நம்மளுக்கு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மல்லிகைப்பூவில் மாலை கட்டுறதெல்லாம் ரொம்ப ஈஸி தாங்க. அதாவது ரொம்ப கஷ்டம், நம்ம எது கஷ்டம்னு நினைக்கிறோமோ வச்சுக்கோங்களேன் அது கஷ்டம்தான். எது ஈஸின்னு நினைக்கிறோமோ கண்டிப்பாக அது எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அது ஈஸியாகிடும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு அதை லைட்டாக ஃப்ரீயாக விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தான் லைட்டாக ரொட்டேட் ஆகி ரொட்டேட் ஆகி அது என்ன ஆயிரும், பூ ஒவ்வொன்றா உதிர ஆரம்பிச்சிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா இறுக்கி பிடிச்சிக்கணும். பாருங்கள், அப்படி விட்டாலாம் உடனேலாம் உதிராது, அப்படி ரொட்டேட் ஆரம்பிச்சு தான் உதிரும். பட் ஆனால் நல்லா நம்ம இறுக்கி பிடிச்சிட்டு நல்லா அந்த பூவை வந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா அதோடைய காம்பு வந்து அந்த நூலுடைய டைரக்ஷன் பிரகாரம் இருக்கணும். அதை ஒரு சுற்று சுற்றிட்டு வரும்போது அந்த ரெண்டு இன்ட்டு ரெண்டு காம்புக்கு நடுவில் உள்ளே கொண்டு வந்தோம்னா அந்த பூ வந்து சுற்றிக்கும். அப்போ ஒரு ரொட்டேட் ஆயிடுச்சு. அடுத்து இப்படியே ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா குண்டு குண்டுன்னு வருங்க அந்த பூவு. இந்த இது பார்த்துட்டிங்கன்னா, இந்த பூலாம் பார்த்துட்டிங்கன்னா நான் ஒரு வாரம் வந்துட்டு நான் அப்படியே வந்து கவரில் அப்படியே வச்சுட்டு மறந்துட்டேன் நான். ஆனால் அந்த பூ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு வாரம் கழிச்சு நான் பார்க்குறேன், எப்படி நம்ம கட்டி வச்சோமோ லைட்டாக மலர்ந்துருக்கு அவ்வளோ. இந்த மாதிரி மாலை கட்டிட்டு நம்மளுக்கு போட்டால் ரொம்ப படங்களுக்கு போடும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. அது குட்டி குட்டி முத்து முத்தாக இருக்கிறது, அழகாக குட்டி குட்டி நட்சத்திரங்களை கோர்த்து போட்ட மாதிரியே அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி மாலை கட்டி நீங்கள் வந்துட்டு கோயிலுக்கு வந்து இது பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். மனமும் ரொம்ப திருப்தியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து கட்டி முடிச்சாச்சு. நீங்கள் கட்டி முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு அதில் ஒரு நாட் போட மறந்துடாதீங்க. ஏன்னா நாட் போடலைன்னா திருப்பி நம்ம ரொட்டேட் ஆகி ரொட்டேட் ஆகி பூவெல்லாம் விழுந்துடும், இவ்வளோ கஷ்டப்பட்டது வேஸ்ட்டாக போயிடும். ஸோ நல்லா ரொட்டேட் பண் நம்ம கட்டி வச்சத பூ வந்து நல்லா சுற்றி நல்லா ஒரு இறுக்கி ஒரு ரெண்டு மூணு நாட் கூட போட்டுக்கோங்க. நம்ம மாலை வந்து இப்படி ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் தான் கட்டியிருக்கேன், மாலையை நான் இது பண்ணலை. ஆனால் இந்த பூ வந்துட்டு இந்த பூ வந்து அழகாக கொண்டையில் வந்துட்டு வைக்கவும் நல்லாயிருக்கும். அந்த நம்ம பியூட்டிஷியன்ஸுக்கெலாம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாடலுக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி குழந்தைகளுக்கு அழகாக வச்சு விடுங்க. நான் சொன்னேன்லங்க, இதுதான் வந்து கட்டவே தெரியல எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கானதான் இந்த இது. ஏன்னா இந்த கட்டை நான் வந்து ஏன் கண்டுபிடிச்சேன்னா, என் தங்கச்சி வந்து எப்போ பார்த்தாலும் பூ கட்டவா அப்படின்னா எனக்கு பூ கட்ட தெரியாது, எனக்கு பூ கட்ட தெரியாது அப்படின்ட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இனிமேல் யாரும் டிமிக்கி கொடுக்க முடியாது. இந்த இதை வந்து அவங்களுக்கு போட்டு காமிங்க, இந்த மாடலில் ட்ரை பண்ணலான்னு. இப்படி வந்து நம்ம ஒரு இந்த கல்லை வந்து ரொட்டேட் பண்ணி நூலை வந்து வச்சுக்கணும். அதை வந்துட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவை, ஒரு அதாவது குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும் வச்சுக்கலாம். இல்லை ரொம்ப வச்சுட்டே இருந்தோம்னா இது வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி வச்சு ஒரு முடிச்சு போட்டுக்கணுங்க. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பின்பக்கம் வந்து நூலை விட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் அளவுக்கு விட்டா போதும்னு நான் வச்சுக்கிட்டேன் இந்த அளவுக்கு நான். இதை நம்ம என்ன பண்ணோம், அந்த நூலை தூக்கி மேலே போட்டுறணும். மேலே போட்டு அடியிலேருந்து, அதாவது என்னென்னா நடுவில் இருந்து அந்த நூலை பிடிச்சி இழுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நாட் வந்து அழகாக விழுந்துடும். நம்மளும் பூ கட்டியாச்சு, அவ்வளோதாங்க, பூவே கட்டியாச்சு. இதை இதே மாடலில் கண்டினியூ பண்ணோம்னா நம்மளும் அழகாக சரச்சரமாக பூவை கட்டியாச்சு. இந்த கோர்க்கிறதுக்கு பதிலாக இந்த மாடல்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து குட்டி கல் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஏன்னா நான் மெதுவாகவே சாஃப்டாகவே இழுத்து கட்டிக்குவேன் நான். ஃபஸ்ட்டு கட்டுறவங்க வந்து வந்து விருட்டுன்னு இழுப்பாங்க. இது வந்து நீங்கள் வந்து கல்லில் தான் வச்சு கட்டணுன்றது கிடையாது. இந்த கம்பி எதுலையாவது இருந்தால் ரொட்டேட், ஏன்னா கம்பியிலனா நின்றுட்டு பண்ணிகிட்டு இருக்க முடியாது. சப்போஸ் உட்காந்து பண்ணுற இடத்துல ஒரு மாதிரி நம்ம வந்து இழுத்து கட்டுற மாதிரி இருக்கிற மாதிரி நல்லா ஒரு ஸ்ட்ராங்கானதாக இருந்தால் அதில் வந்து நம்ம வந்து இந்த மாடலில் பண்ணலாம். நான் வந்து நான் கல்லை வச்சு நான் கட்டிட்டேன். இல்லைன்னா நீங்கள் ஒரு நல்ல கனமான கல்லை கூட மேலே வச்சுட்டு இது மாதிரி அழகாக ரொட்டேட் பண்ணி இழுத்து இழுத்து நல்லா கட்டிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை இந்த குட்டி கல்லாக இருக்குது நகருது அப்படின்னா அதுக்கு மேலே ஏதாவது ஒரு வெயிட்டை தூக்கி கூட வச்சுக்கோங்க.
ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது இதையே இந்த இதை வந்து நாங்கள் பெரும்பாலும் என்ன பண்ணோம்னா காலில் வச்சு கட்டுவோம். சில சமயங்கள் நம்ம சாமிக்கு போடணும்னு ஆசைப்படுவோம். ஸோ காலில் வச்சு கட்டிட்டு போடுறதா அப்படின்ற மாதிரி நம்ம யோசிப்போம். ஸோ அதுக்காண்டி தான் நாங்கள் வந்து இந்த மாடல் இருக்கிறோம். இல்லைன்னா நாங்கள்லாம் என்ன பண்ணோம்னா கால் பெருவிரலில் வந்து இந்த நூலை இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு கால் கட்டு மாதிரி இதை கட்டுவோம் நாங்கள் ஈஸியாக. ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுவுமே பூ கட்ட தெரியாதவங்க கூட சிம்பிளாக கட்டிடலாம். ஃபஸ்ட்டு குழந்தைங்க கற்றுக்கிறதும் இந்த மாடலில் சொல்லி கொடுத்தாலும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். மல்லிகைப்பூ கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த காம்பு சின்னதாக இருக்குது அப்படி கட்ட வராது அப்படின்னு நினச்சி கட்டாமலே இருப்பாங்க. அவங்களும் இதை அழகாகவே ட்ரை பண்ணலாம். இது யார் வேணாலும் இதை ஈஸியாக சுலபமாக டக்குன்னே கட்டிடலாம். இதுதான் நம்மளுடைய அஞ்சாவது கட்டுங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். நல்லா நம்ம கட்டின மாடல்லையே தாங்க இருக்கும். இது யார் வேணாலும் கட்டலாம். இப்போ தான் கட்டணுன்றது கிடையாது. பையங்களையும் அழகாக இதை மாதிரி கொடுத்து இந்த மாதிரி நாட் போடுனா ஈஸியாக சின்ன பசங்க கூட அழகாக போட்டு கொடுத்துருவாங்க நம்மளுக்கு. ரொம்ப ஈஸியானது தான். இந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் சொல்லி கொடுத்த இந்த அஞ்சு டைப்புமே ரொம்ப ஈஸியானதான். இதை விட நிறையவே இருக்குது நம்மளுக்கு சுலபமாக கட்டுறதுக்கு. இது எவ்வளோ சுலபமாக உங்களுக்கு முடியுமோ அந்தளவுக்கு சுலபமாக சொல்லி கொடுத்துருக்கு. இதில் வந்து ஃபஸ்ட்டு நார்மலாக கட்டியிருக்கோம். செகண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா உருட்டி உருட்டி கட்டுறோம். அதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் இழுக்கும். தேர்டு கட்டினது பார்த்தீங்கன்னா டைம் இழுக்காது. ஆனால் நம்மளுக்கு என்னென்னா பூ நெருக்க நெருக்கமாக இருக்கிறனால கொஞ்சம் வந்து சரம் வேணால் கம்மியாகலாமே ஒழிய ஆனால் நல்லா குண்டு குண்டுன்னு இருக்கும். ஃபஸ்ட்டு கட்டுறதுக்கு சரம் நீளமாக இருக்கும். நம்மளுக்கு வந்துட்டு செகண்டு கட்டினதுக்கும் தேர்டு கட்டினதுக்கும் பார்த்திங்கன்னா சரம் கம்மியாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு குண்டு குண்டுன்னு இருக்கும். அடுத்து மல் மாலை கட்டினது பார்த்திங்கன்னா ரொம்பவே சரம் கம்மியாக தான் இருக்கும். இந்த அளவு இந்த பெ பெரிய சரத்துக்கு நம்ம எவ்வளோ பூ யூஸ் பண்ணுமோ அதே அளவுக்கு தான் மாலைக்கும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் அது வந்து சரம் வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் ரொம்ப நா ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் கூட அந்த பூ வந்து நம்மளுக்கு தாங்குங்க. இது முடிச்சுட்டு கடைசியில் இதுலேயும் எண்ணாட் போட மறந்துடாதீங்க. இதுலேயும் நல்லா ஒரு முடிச்சை போட்டு இறுக்கி கட்டிடுங்க. அப்படின்னா தான் பூ உதிராது. ஸோ நம்மளுடைய அஞ்சாவது டைப் பூவும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பூ கட்ட தெரியாதுன்னு இனிமேல் யார் சொன்னாலும் இந்த மாடலை போட்டு காமிங்க. இது ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்மளுக்கு அஞ்சு விதமாக சொல்லி முடிச்சாச்சு. உங்களுக்கு பிடி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்டில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இதை வந்துட்டு நீங்கள் இந்த அஞ்சு மாடலையுமே வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு கட்டு நம்மளுக்கு வந்து நிறைய சரமாக கிடைக்கும். இது வந்து செகண்ட் கட்டு உருட்டி கட்டுவோம். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். பட் ஆனால் நல்லா முத்து முத்தாக இருக்கும். தேர்டு கட்டு லேட் ஆகாது. ஆனால் நம்மளுக்கு சரம் கம்மியாக இருந்தாலும் நல்லா அடுக்கு குண்டு குண்டுன்னு கிடைக்கும் செகண்ட் கட்டை விட. இது மல்லிகைப்பூ கட்டு மாலைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து மாலை கட்டு. அடுத்ததாங்க நம்மளுடைய கல் கட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கல் போதுங்க நம்மளுக்கு. கட்ட தெரியாதவங்க கூட ஈஸியாக கட்டிடலாம். Thank you for வாட்சிங்.